உங்களோட pan card டேமேஜ் ஆயிடுச்சு இல்லை மிஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு இரநூறுபா கொடுத்து புதுசாக வாங்காமல் வெறும் ஐம்பது ரூபாயில நீங்கள் புதுசாக அதுவும் உங்கள் வீட்டுக்கே வர வைக்கலாம். கூகுளில் போயிட்டு பேன் லாகின்னு வரும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஹோம்க்கு பக்கத்தில் வந்து ரீபிரிண்ட் ஆஃப் பேன் கார்டுன்னு காட்டும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உங்களோட PAN card number, Aadhaar card number, அப்புறம் அந்த டி அது கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துட்டு உள்ளே போங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் கிளிக் ஹேர்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் போயிட்டு மேலே போயிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த போர்ட்டலுக்கு போகும். பேன் சர்வீஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாலாவதாக வந்து ரீபிரிண்ட் பேன் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. ஜிஎஸ்டி ஐஎன் நம்பர்னு ஒன்று காட்டும். அதை வந்து நிறைய பேர் குழம்பி போறீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் தான். உங்கள் ஃபோன் நம்பர் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணி அடுத்த ஆப்ஷனுக்கு போங்க. நான் உங்கள் pan card டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வரும். அதில் வந்து ஓடிபி வரும். உங்களுக்கு மெயிலுக்கு வர வைக்கணுமா இல்லை ஃபோன் நம்பருக்கு வர வைக்கணுமான்னு கேட்கும். நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணால் கொடுத்து உங்கள் ஓடிபியை வர வச்சுக்கலாம். ஓடிபி கொடுத்துட்டு உள்ளே போன உடனே உங்கள் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் கேட்டுட்டு பில் பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்கள் பேன் கார்டை வாங்கிக்கலாம்.